அனைவருக்கு வணக்கம் சட்டம் முங்கடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் குறிப்பாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களும் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இல்லாமல் இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கல மறுக்க மஸ்கிப்பிடாம உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கிற பட் சப்ஸ்கிரைப் பாத்திரோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தென்கிழக்கு அரபிடல் மற்றும் அதனை போதில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது மேலும் பூமத்திய ரோகையொட்டிய இந்திய பெருங்கடலில் கிழக்கு பகுதிகளிலும் இலங்கை தெற்கு ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக பனிரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் தென்காசி தேனி திண்டுக்கல் விருதுநகர் மதுரை திருப்பூர் கோயம்புத்தூர் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திற்கும் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதியிலும் வட தமிழகத்தில் ஒரு சில பகுதியிலும் ஈடு கூடிய கனமழை கொட்டித்திருக்கும்ன தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாக உள்ளது தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும்ன தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது வானிலை ஆய்மே முக்கிய வெளியாகிறது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவு அதன்படி கனமழை பள்ளிகள் மற்றும் விடப்படும் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்தில் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் மிதநிலையும் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச ாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சிய வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா கும்பறிக்கடல் போதி மற்றும் அதையொட்டிய மாலத்தீவு போதி இலங்கை கடலோரப் பகுதியொட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் மற்றும் சுட்டுவட்டர் பகுதியில் சூறவழி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறவழி காற்று வீசுள்ளால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்